இந்த வீடியோல நம்ம ஹீரோக்கு ஹிப்னோதெரபி செலுத்தப்படுது. அதனால குண்டா இருக்கிற பொண்ணு ஒல்லியாகவும் அழகா இல்லாத பொண்ணு அழகா இருக்கிற மாதிரியும் அவர் கண்ணுல தென்படுது. இந்த மூவியோட நேம் தி ஷேலோ ஆல். ஒரு அழகான காதல் கதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்ம ஹீரோ ஃப்ரெண்டோட கிளப்ல என்ஜாய் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சபதம் எடுக்கிறாரு. நான் இந்த வருஷத்துக்குள்ள லவ் பண்ண பொண்ணை ப்ரொபோஸ் பண்ணி கரெக்ட் பண்ணி காட்டுறேன் அப்படி. அடுத்த சீன்ல லவ் பண்ண பொண்ணு கிட்ட ப்ரொபோஸ் பண்ண அவளும் எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லிடுறா. அதே போல ஆபீஸ்ல கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷனும் கிடைக்காம போகுது. மனம் நொந்து போன நம்ம ஹீரோ லிப்ட்ல ஒரு ஹிப்னோதெரபி டாக்டரை பாக்குறாரு. அந்த லிப்ட் ஸ்டக் ஆகி பாதியில நிக்க இவர் மனசுல இருந்த சோகத்தெல்லாம் அந்த டாக்டர் கிட்ட வெளிப்படுத்துறாரு. அந்த டாக்டரும் சொல்றாரு, ஆள் நீ நம்பிக்கையா இரு, கண்ணை மூடி கண்ணை தொற, உனக்கு நினைச்சது கிடைக்கும். ஹிப்னோதெரபி ட்ரீட்மெண்ட்டை மனசுல பதிய வச்சிடுறாரு. ஹீரோ வெளியே வர்றாரு, கால் டாக்ஸில ஏறாரு. அங்க அவர் பக்கத்துல ஒரு அழகான பொண்ணு இருக்கு. இவரும் வலிகிறாரு, நீ அழகா இருக்க ஒல்லியா இருக்கன்னு சொல்றாரு. டிரைவர் முழிக்கிறான், என்ன ஒல்லியா இருக்காங்களா அப்படின்ட்டு. நம்ம ஹீரோ ஹீரோயினுக்கு பாய் சொல்லிட்டு காரை விட்டு இறங்கி இன்னொரு அழகான பொண்ணு கிட்ட கடலை போடுறாரு. நம்மரும் கரெக்ட் பண்றாரு. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ஜாலியா மூணு பொண்ணுங்களோட கிளப்ல டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ஹீரோ ஃப்ரெண்டு கண்ணுக்கு மட்டும் அவங்க மூணு பேருமே அழகு இல்லாம தெரியுறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மூவில பல பல காமெடி சீன்ஸ்கள் வயிறு குலுங்குற அளவுக்கு வச்சிருப்பாங்க. ஹீரோயினை மறுபடியும் நம்ம ஹீரோ பார்க்க அவங்கள பேசி கரெக்ட் பண்ணி ஒரு ரெஸ்டாரண்ட் கூட்டு போகும்போது ஹீரோயின் உட்கார்ற சேர் உடையுது. இவரும் சத்தம் போடுறாரு, சேர் வீக்கா இருக்கு அதனாலதான் உடஞ்சிச்சு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காரு. அப்புறம் ஸ்விம்மிங் பூல் போறாங்க. நம்ம ஹீரோயின் தண்ணியில வந்து குதி தண்ணி எல்லாம் வெளியே தெரிக்குது. நம்ம ஹீரோக்கு ஒன்னும் புரியல. கொஞ்ச நாள் அவ ஹீரோயின் கிட்ட லவ்வும் ஒர்க் அவுட் ஆகுது, ஆபீஸ்ல ப்ரொமோஷனும் கிடைக்குது. இவர் ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. ஒரு நாள் ஹீரோவோட ஃப்ரெண்டு அவர்கிட்ட கேக்குறாரு, ஏன் நீ இப்படி நடந்துக்கிறேன்னு சொல்லி. இவருக்கும் புரியாம நான் என்ன நடந்துட்டு இருக்கேன், நான் நல்லா தானே இருக்கேன், என் வாழ்க்கையெல்லாம் நல்லா போகுதுன்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாரு. ஹீரோவோட ஃப்ரெண்டு டாக்டர் பாக்குறாரு, இதுக்கு என்ன சொல்யூஷன் கேக்குறாரு. டாக்டர் சொல்றாரு, நீ அவங்கிட்ட போய் ஷேலோ ஆல் உனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும்னு சொல்லு. அடுத்த சீன்ல நம்ம ஹீரோ ஹீரோயினோட அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட திரும்பவும் போறாரு. சேரும் உடையுது. இவர் எழுந்து போய் திரும்பியும் சண்டை போட அவன் ஃப்ரெண்டு இவருக்கு காலும் பண்றாரு. ஷாலோ ஆல் உனக்கு நல்ல பொண்ணு கிடைக்கும்னு அவர் சொல்ல இவரும் பழைய நிலைமைக்கு திரும்புறாரு. உண்மையான முகங்கள்லாம் அவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. நம்ம ஆளு உட்கார்ந்த இடத்துல யாரா உட்கார்ந்திருக்கா அப்படின்னு சொல்லி சண்டை போட போகும்போது இவர் ஃப்ரெண்டு வந்து தடுத்துறாரு. அப்புறம் நடந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஃப்ரெண்டு இவர்கிட்ட புரிய மாதிரி சொல்ற. கடைசியில நம்ம ஹீரோயினை கிஸ் பண்ணி மேரேஜும் பண்றான். நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு ஹிப்னோதெரபி யாருன்னா இந்த மாதிரி செலுத்தப்பட்டு உங்களுக்கு இந்த மாதிரி நடந்து அது தெரிய வரும்போது உங்க மனசு எப்படி இருக்கும்? கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.